ஒரு தொகைக்கான தனி வட்டியானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அத்தொகை ஒன்று பை ஒன்பது மடங்காக உள்ளது. மேலும் வருட வட்டி வீதமானது காலத்திற்கு சமம் எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்றாங்க. கிளியரா சார்? இங்கேயும் மடங்குன்னு கொடுத்துருக்காங்க சார். அப்போ நம்ம ஒரு ஒன்றை கழிச்சு நூறால பெருக்கி டிவைடர் பை வருடத்தால் வருடத்தால் வகுத்தா பர்சன்டேஜ் கிடைக்கும்ல சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது தவறு. இது கொஞ்சம் வேறுபட்ட மாடல். என்ன சார் அப்படின்னா இதில் மடங்குன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் வருட வட்டியும் காலமும் எப்படி சமம் அப்படின்றாங்க. அப்போ வருடமும் வட்டியும் சமம் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும்னா கொடுத்துருக்கிற வேல்யூக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்துட்டு நூறால் பெருக்கி நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தாலே போதும். கிளியராக புரிஞ்சுதா? நூறால் பெருக்கி நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தாலே போதும். ஏன் சார் நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வட்டி எனக்கு என்ன தெரியுது, எக்ஸ்னு வச்சுக்கலாமா? வருடமும் என்னது சமம்ன்றாங்க. அப்போ அதுவும் எக்ஸாக தானே இருக்கும். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஸ்கொயர். ஆமாம், எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் அளவு எக்ஸ் ஸ்கொயர். இப்போ நமக்கு எக்ஸ் மட்டும் தான் வேணும்னா என்ன பண்ணலாம், ஸ்கொயர் ரூட் எடுக்கலாமா? கிளியரா? ஸோ அதனால தான் நான் ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன். கிளியராக புரிஞ்சுதா? அப்போ வருடமும் வட்டி வீதமும் சமம்னா அவங்க கொடுக்கப்பட்ட மடங்குக்கு என்ன ஒன்று ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். எப்போ நூறால் பெருக்கி ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். கிளியரா? அப்போ பாருங்கள், ஒன்றுக்கு ஸ்கொயர் ரூட்னா ஒன்று, ஒன்பது ஸ்கொயர் ரூட்னா மூணு, இன்ட்டு நூறுக்கு ஸ்கொயர் ரூட்னா பத்து. அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம், பத்து பை மூணுன்னு நம்ம எழுதலாம். கிளியரா? இதை நம்ம கலப்பு பின்னத்துக்கு மதிக்கலாமா? பாருங்கள், ஒரு மூணு மூணு மும்மூணு ஒன்பது, மீதி எவ்வளவு ஒன்று, மீதி ஒன்று மேலே மூணால் டிவைட் பண்ண மூணு கீழே ஈவு மூணு கிடைச்சு, அப்போ மூணு சைடில், அப்போ மூணு ஒன்று பை மூணு சதவீதம் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். கிளியரா? சரி, ஓகே. இதே மாதிரி மாடல் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். பாருங்க, ஒரு தொகைக்கான தனி வட்டியானது பதினாறு பை இருபத்தைந்து மடங்காக உள்ளது. மேலும் வட்டியானது காலத்து கால அளவிற்கு சமமாக இருந்தால் அந்த வட்டி எவ்வளவுன்றாங்க. ஸோ வட்டியும் வட்டி வீதமும் காலமும் சமம் அப்படின்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஸ்கொயர் ரூட் எடுக்கலாமா? பதினாறு பை இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட். கிளியரா? ஓகே. இப்போ பதினாறு ஸ்கொயர் ரூட்டுனா நாலு டிவைட் பை இருபத்தஞ்சு ஸ்கொயர் ரூட்டுனா அஞ்சு இன்ட்டு நூறுக்கு ஸ்கொயர் ரூட்டுனா பத்து. இப்போ அடிக்கலாம் பாருங்கள், ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்து, நாலு இன்ட்டு ரெண்டு அளவு எட்டு அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ எத்தனை பர்சன்டேஜ்? எட்டு பர்சன்டேஜ். கிளியரா?